திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பாச்சிலாச்சிராம திருப்பதிகம் எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. திருஞான சம்பந்தர் கொல்லிமழவன் மகளின் முயலகன் நோயைக் கண்டு துணிவளர் திங்கள் எனும் திருப்பதிகம் பாடி அதை தீர்த்து வைத்தார். அவளது நோயை பாம்பாக மாற்றி ஈசன் அதன் மீது நடனமாடியது இங்குதான். இதனால் இங்கு நடராசர் முயலகனுக்கு பதிலாக நாகத்தின் மீது நடனமாடும் சர்ப்ப நடராஜர் ரூபத்தில் காட்சி தருகிறார். உடல் சார்ந்த கை கால் வலிப்பு முதலான பிணி நோய்கள் தீர உதவும் திருப்பதிகம். பண் தக்கராகம். தனிவில் பிணி தவிர்க்கும் பதிக தண்டமிழ். ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சூற்றி மூடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமோ பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலை புனை மானுரி தோளுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன. அலைப்புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நல்நுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கணமலர் கொன்றை அலங்கலிலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்தழகாய புனிதர் கோலாம் இவர் என்ன. அணமலிவன் பொழில் சூழ்தரு பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற மணமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பலரு நெய் மகிழ்ந்தாடி வளர் சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளமோர் வீணை முதிரவோர் வாய் முறி பாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற சாந்தனி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடர வாட்டி ஐவிரல் கோவண ஆடை பால்தரு மேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கில நாகமொரேகவடத்தோ டாமைவெண் பூண் குணை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய குளர்கள் கொளாம் இவர் என்ன. அங்கிள மங்கையோர் பங்கினர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற சங்கொழி வண்ணரோ தாழ் குழல் வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தால் விசையர் கருள் செய்து ராவணன் தன்னை ஈடழித்து மூவரிலோ முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேகிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனுமெய்தியதில்லை என இவர் நின்றதுமல்லால் ஆலது மாமதி தோய் பொழில் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானோடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும் ஊனோடு கூடிய உட்கும் தகையார் உரைகள் அவை கொள வேண்டா. ஆணோடு பெண் வடிவாயினர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற பூனெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் போர்ப்பே.
அகமலி அன்பொடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கோலாம் இவர் என்ன. நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமழி தந்தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலா வினைதானே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் புராணம். அணிகிளர் தாரவன் சொன்ன மாற்றம் அருளோடும் கேட்டன் நிலையில் நின்றே பணிவளர் செஞ்சடை பாச்சில் மேய பரம்பொருளாயினாரை பணிந்து மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பதென்று தனிவில் பிணி தவிர்க்கும் பதிக தண்டமிழ் பாடினார் சண்பைநாதர் பண்ணு தமிழ் மறையாம் பதிகம் பாடி திருக்கடை காப்பு சாத்தி மன்னோங்கவுணியர் போற்றி நீர்க்க மழவல் பயந்த மழலை மென்சொல் கண்ணி உறுப்பினி வீட்டு நீங்க கதுமென பார்மிசை நின்றெழுந்து பொன்னின் கொடியென ஒல்கி வந்து பொருவழி தாதை புடையணைந்தாள். திருச்சிற்றம்பலம். இறைவி பாலசுந்தரி அம்மை உடனுறை இறைவர் மணிவளர்கண்டர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.